போகணும் வந்தா என்ன செய்ய நானு? லே கீரா, லே என்னடா ஹீரா பள்ளத்துக்குள்ள போய்க்கிருக்க? வீரா தலையை காட்டுப்பா. எந்திரிச்சு நில்றா, கம்படிச்ச. லே எந்திரிச்சு நில்றா, லே எந்திரிச்சு நில்றா நான் சொன்னேன். இப்படி எந்திரிச்சு நில்றா, அவன் தலைக்கு மேலே நில்றா. மரத்துக்கிறான்டா. ஆ சூப்பர்ப்பா, அதான்ப்பா. அங்கெல்லாம் ஓட்ட தெரியாம நடிச்சுக்கோ. கண்ணாயில பார்த்துக்கோடா. ஓ ஏசோ கண்ணாயில வச்சு கண்ணாயில பார்த்துக்கோடா. முன்னுக்கும் தெரியும் கண்ணாயிலையும் தெரியும். நீ நம்ம பொண்ணுக்கு தெரியும் பார்த்து என்னைய தெளி விட போகிற போலுக்கு. அவன் குத்துரு கோழி வந்துவேன். வச்சு போடா, வச்சு போடா. அனைத்துக்கே ஓட்டணும்டா. வெள்ளோடா.